மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சினிமா ஆர்வலர் ஆய்வாளர் உங்கள் subir அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ilayaraja, ஏற்கனவே ilayaraja பற்றி நீங்கள் நிறையா பேசுகிறீங்க. நீங்களும் ஒரு இசை ஆர்வமுடையவர், ilayarajaவுடைய தீவிர விசிறியும் கூட. அவருடைய படம் வந்து பயோபிக் அப்படிங்கிறது எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ilayarajaவோட படத்தை ஒருத்தன் எப்படி எடுக்க முடியுங்கிற இது வந்து எல்லாரும் bharathirajaவாக இருப்பாரா மணிரத்னமாக இருப்பாரான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். திடீர்னு arunmaatheswaran வந்ததே கொஞ்சம் அதிர்ச்சியில் பார்த்தீங்கன்னா இவரா அப்படின்னு. அவ்வளோ பெரிய லெஜெண்ட் எடுக்கிறதுக்கு அவர் அவருடன் பயணித்த ஒருவராக இருக்கணும், அவரை பற்றி தெரிஞ்சவராக இருக்கணுங்கிற மாதிரிலாம் அவர் மனசில் வந்தது. அந்த ஃபர்ஸ்ட் லுக்கு மாதிரி அவர் போஸ்டர் வெளியானது. போஸ்டரை போட்டே அவன் கருத்து நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உங்கள் கருத்து என்ன?
இல்லை, ilayarajaவுடைய பயோபிக் வந்து வளர்ந்து வரக்கூடிய இசை கலைஞர்களுக்காக இருக்கட்டும், ஒரு பொது தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ்மேனாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு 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 கதை, ஒரு தனி மனிதனாக ஒரு வெற்றி பெற்ற ஒருத்தருடைய ஒரு ஸ்டோரி, ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி, பலருக்கும் ஒரு ஒரு முன்னுதாரணம் இருக்கக்கூடிய ஸ்டோரி. அதை வந்து பலரும் அதை வந்து டைரக்டராக வருவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி bharathirajaவாக இருக்கலாம், அவர் கூட பயணப்பட்டவர், அவர் கூட உருவ இருந்தவர், பல பேர் அடிபட்டு கடைசியில் arunmaatheswaran வந்து நின்று படத்தினுடைய தொடக்க விழா நடந்திருக்கு. அதில் பாலா பேர்லாம் இல்லை, maariselvaraj maariselvaraj எல்லாம் கூட பேர் அடிபட்டுச்சு.
பாலா பேர்லாம் கூட அடிபட்டுச்சோ
கடைசியில் வந்து அருண் மாதேஸ்வரனுடைய பேர் நின்று படத்தினுடைய தொடக்க விழா நடந்திருக்கு. கமலஹாசன், bharathiraja, இந்த இந்த நிகழ்ச்சியில் வந்து எப்பயுமே வராத கங்கை அமரன் வந்திருக்கிறார் அந்த நிகழ்ச்சியில்.
அண்ணனுங்கனாலயா?
அல்ல, பவதாரணி மறைவு கூட போகல, அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இதாக இருந்தார். இந்த கதையில் வந்து நிறையா விஷயங்களை கங்கை அமரன் வச்சு தான் கதையை வந்து அது அவர் சொல்கிறத வச்சு தான் இருக்கு.
பாசிட்டிவாவா நெகட்டிவாவா? இல்லை, கங்கை அமரன் சொன்னார்னா நெகட்டிவாவே அவர் நிறைய சொல்லியிருக்காரு. ilayarajaவை பற்றி நிறைய நெகட்டிவாக சொன்னதே கங்கை அமரன் போட்ட இதுதான்.
அந்த மாதிரி நேற்று அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சிருக்கு. அதை அதை வச்சு சமூக வலைதளங்களை தொடர்ந்து arunmaatheswaran பூக்களை பறிக்க துப்பாக்கியோடு வருகிறார் அருண் மாதேஸ்வரங்கிற மாதிரி நிறையா விமர்சனங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஒரு ஹார்மோனிய பெட்டியோட ஒரு இளம் ஒடிந்த வயதோட ஒரு பேக் ஷாட்டில் ஒரு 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 ஆள் நிற்கிறாரு. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு சாக்கடை மாதிரி இருக்குது, அப்படி நிற்கிற மாதிரியான ஒரு போஸ்ட் வருது. அந்த போஸ்ட்டை வச்சு மிகப்பெரிய விவாதம் ஓடிட்டு இருக்கு. அதாவது வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறாரு, இவர் மதுரையிலேருந்து வந்தவர், எக்மோர்ல இறக்கணும் அப்படின்னு கேட்குறாரு.
லாஜிக்காக கரெக்ட் இல்லைங்க.
கரெக்டு தான்.
தேனி தேனி திண்டுக்கல் திருச்சி தானே ட்ரெயின்.
இல்லை, அவர் மதுரையிலேருந்து தான் ஏறி வந்தவர். கதை பிரகாரம் அப்படி தான் வருது. இவருக்கு ஃபேமிலியோட போய் அண்ணன் தம்பி நாலு பேர்.
அப்போ தேனி ரயில்வே ஸ்டேஷன் இல்லையோ?
அப்போ கிடையாது.
அப்போ கிடையாது.
அப்போ அது மீட்டர் கேஜ் தான். அது தேனி ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. சுதந்திரத்துலேருந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்தே தேனி ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அது எங்கே வரும்னா மதுரை வரைக்கும் தான் வரும். டைரக்ட் வந்து திண்டுக்கல் போடி டு போடி டு உங்களுக்கு மதுரை வரைக்கும் தான் ரயில்வே.
திண்டுக்கல் கிடையாது. இப்போ மதுரை வராத, இப்போ திண்டுக்கல் வழியாக போயிடலாமே.
அது மீட்டர் கேஜாக இருந்து இப்போ தான் பிராட் கேஜாக மாற்றினாங்க. அந்த ஏலக்காய் கொண்டு போகிறதுக்காக வெள்ளைக்காரன் உருவாக்கின ட்ராக் அது. அது என்னாச்சுன்னா ரெண்டாயிரம் இப்போ தான் பத்து வருஷம் கழிச்சு பிராட் கேஜ் ஆச்சு. நேரடியான ட்ரெயின் கிடையாது. நீங்கள் ம சென்னைக்கு வரதா இருந்துச்சுன்னா போடியிலேருந்து தேனியிலேருந்து கிளம்பி மதுரை வந்து மதுரையிலேருந்து தான் வரும். மதுரையிலேருந்து கிளம்புற எல்லா ட்ரெயினும் எக்மோர் தான் வரும். இவங்க சொல்லக்கூடிய லாஜிக் என்னென்னா, கதை பிரகாரம் எப்படின்னா, இவங்க நாலு பேரும் வந்து கதையாசிரியர் ஆர் செல்வராஜ் அவரை மீட் பண்ணிட்டு அவர்கிட்ட கொஞ்சம் காசு வாங்கிட்டு மதுரையிலேருந்து தான் ஏறுறாங்க. அவங்க மதுரையிலேருந்து பஸ் ஏறினாங்களா ட்ரெயின் ஏறினாங்களாங்கிறது தெரியல, அது கதை வேற. இவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இறங்கின மாதிரி இருக்குது. இவர் வந்து வந்தது வந்து மதுரையிலேருந்து வந்திருக்காரு, எக்மோரில் இறங்கியிருக்கணும். ரெண்டாவது வந்து அந்த காலத்தில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இப்படி இருக்காது, ரயில்வே ஸ்டேஷன் சுற்றி வந்து காலியாக இருக்கும், இந்த இடத்துல சேரலாம் இருக்காது. அப்போ முதல் கோணலே உங்களோட முற்றிலும் கோணலாக இருக்குது. arunmaatheswaran அந்த கதைக்கு சரியாக செட் ஆக மாட்டார். இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் arunmaatheswaran மேலே போயிட்டு இருக்கு. ஏன் arunmaatheswaran மேலே போகுது அப்படின்னா, அவருக்கு ப்ரீவியஸாக பண்ணக்கூடிய பண்ணியிருக்கக்கூடிய படங்கள் அதை வச்சு பார்க்குறாங்க. அவர் இந்த மாதிரி ஆக்ஷன், அதான் அந்த மாதிரியான ஒரு படங்கள், துப்பாக்கியும்
கேப்டன் மில்லர் அவர் தானே. அது படம் பார்க்க வந்தவங்கள சுட்டுட்டாருன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து. படத்தில் துப்பாக்கி எடுத்து வில்லனை தான் சுடுவாங்க, படம் பார்க்க வந்தவங்களாம் செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு
வெளி ஒன்று ஒன்று சொன்னானுங்க, வெளியில போனப்ப ரொம்ப நேரம் குண்டு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு.
ஐயே என்னப்பா அது அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி ஒரு படம் எடுத்து ஒரு மெல்லிய ஒரு இசையை வந்து இசை அமைப்பாளருடைய கதையை வந்து இவர் எப்படி படம் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு. பல்வேறும் பேசியிருக்காங்க. அதுக்கு தனுஷ் ஒரு வார்த்தை பேசியிருக்காப்புல, பலரும் உங்க மேலே வைப்பாங்க, அதை நீங்கள் கண்டுக்கிறாதீங்க, உங்க வேலையை சரியா செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மேடையில் பேசியிருந்தார்.
இவருக்கு ஃப்ரெண்டா அவர் கேப்டன் மில்லர் இது கொஞ்சம் ஃப்ரெண்டாகிட்டு இருக்காங்களா அவங்க?
இல்லை, இவரோட ரெக்கமெண்டேஷன்ல தான் அருண் அருண் மாதேஸ்வரனே வரும். இளையராஜாவுக்கு அருண் மாதேஸ்வரன் எப்படி தெரியும்?
ம்.
ஏற்கனவே கேப்டன் மில்லர் ரெண்டு பேரும் பண்ணியிருக்கிறாங்க, அதனால இவருடைய ரெஃபரன்ஸில் தான் உள்ளே வந்திருக்காரு. அப்படிங்கும் போது இந்த படம் வந்து நேற்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ilayaraja அப்படிங்கிற பேரே வச்சிருக்கிறாங்க படத்துக்கு வந்து இளையராஜாங்கிற பேரே வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து
இளையராஜாவின் ராசாவின் மனசிலே, இளையராஜாவின் அரண்மனை கிளி, இளையராஜாவின் சின்னத்தாய், இப்படி போய் இளையராஜாவே படமாயிருக்காரு.
இளையராஜாவே படமாகிறாரு, அது நல்ல விஷயம். ஆனால் இந்த கதையை வந்து நீங்கள் அந்த அந்த போஸ்ட்டில் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த போஸ்ட் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பண்ணைப்புறத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கணும்.
ஆ
பண்ணைப்புறத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கணும். ம சுற்றி மலைகள், மலைக்கு நடுவில் அழகான ஒரு கிராமம். அங்கேருந்து ஒரு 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 இளைஞர் நாலு பேர் சேர்ந்து வர்றாங்க. நாலு பேர் வர்றாங்க, ilayaraja மட்டும் கிடையாது, அண்ணன் தம்பி மூணு பேர் சேர்ந்து வர்றாங்க இப்போ சேர்த்து. இப்போ என்னென்னா அந்த ஒரு இடத்துல இருந்து ஒரு ஸ்டில் போட்டிருக்கோம். சுற்றி மலைகள், மலைகளுக்கு நடுவில் ஒரு ஒரு ஹார்மோனியம் மட்டியோ ஒரு ஒரு ஃப்ளூட்டோடைய ஒரு இளைஞர் வானத்தை நோக்கி பார்த்துட்டு இருக்க மாதிரியான ஒரு ஸ்டில்ஸோட போட்டு பக்கம் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கதை அங்கேருந்து தொடங்கும், தொடங்குற மாதிரி இருக்கும். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இங்கேருந்து ஆரம்பிக்கிற மாதிரியான ஆஃப் வேலேருந்து ஆரம்பிக்கிறாங்களா என்னன்னு தெரியல, கதை எந்த மாதிரியான சொல்கிறாங்கன்னு தெரியல. இந்த பயோபிக் பண்ணுற எல்லா விஷயங்களுமே சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா அப்படின்னா சேர்ப்பாங்க. அதுக்கு ஒரே ஒரு சுயசரிதை அப்படின்னா இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு கண்ணதாசன் எழுதிய வனவாசம் மட்டும்தான்.
எந்த பெண்களோட போனேன், எனி டைம் தண்ணி அடித்தேன், என்னை மாதிரி வாழ்ந்துடாத இப்படி சொல்றாரு அவர்.
அந்த அதில் இதை திருப்பி திருப்பி சொல்லுவார், அவன் அப்படிம்பார், நான் சொல்ல மாட்டார். ஏன் அவன்னா அவன் மோசமானவங்க அப்படித்தான் இருப்பாங்கன்னு. இதை படித்து விட்டு இதை மாதிரி யாரும் இருக்காதீங்க, இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் வனவாசம் எழுதுற அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒரு திறந்த புத்தகம்ன்றாங்களா, உண்மையிலேயே திறந்த புத்தகம் வந்து கண்ணதாசன் எழுதின வனவாசம் தான். ஆனால் இந்த இது திறந்த புத்தகமாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. இது இப்போ கதைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டுட்டு இருக்கிறாங்களாம், சம்பவங்களை. ilayaraja சில சம்பவங்கள் சொல்கிறார் போல, அதனால தான் கங்கை அமரன் அப்ரோச் பண்ணி கங்கை அமரன் சில சம்பவங்கள் கேட்குறாங்க போல். இனி ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது, டேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய படம். ஆனால் தனுஷுக்கு அந்த கெட்டப் கொஞ்சம் கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு.
இந்த ஒல்லியான தேகம், கருத்த உடல்.
கருத்த முழு முடி வாடிய வலிச்சு சீவியாது.
ஏங்க ரெண்டு பேருமே ஒரே ஊருக்காரங்களே,
ஆமாம், பக்கத்து பக்கத்து ஊர்.
ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரங்க.
ஆமாம், இப்போ இவர்
ஆனா இவர் தேனிக்காரரா வளர்ந்தாரா? நான்
இல்லை சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். பட் அந்த இப்போ அவங்க கூட குல தெய்வம் கோயில்லாம் அங்கே தான் இருக்குது. இந்த பசங்கள்லாம் மொட்டை அடிக்கிறது அதை கொடுத்துட்டாங்கன்னு கிருஷ்ணான்னு ஒரு தேட்டரு, ஆமாம், அதில் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறாங்க.
தேட்டர் இருக்குல்ல தேனியில ரெண்டு தேட்டர், ராஜா முத்துராஜா கிருஷ்ணா தேட்டர், ரெண்டு தேட்டர்ல.
இவர் இவர் வந்து மல்லிங்காபுரம், இவர் வந்து பண்ணைப்புரம். ரெண்டுக்கும் ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வித்தியாசம். எல்லாம் ஒரே மண்ணிலேருந்து வந்த வீடு தானே.
அல்லி நகரம் கொஞ்சம் தூரமா?
அலிநகரம் தேனி அது கொஞ்சம் ஒரு இருபது.
தேனி டு பெரியகுளம் ரோடா அது?
ஆமாம், தேனி டு பெரியகுளம் அலிநகரம் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கவங்க தான். அதனால் இந்த முகச்சாயல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே மேலே ஏறி சீவன ஹேர் ஸ்டைலு, பெரிய காலர் வச்சது, பெல் பாட்டமு, அதெல்லாம் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தனுஷ்க்கு எல்லா கெட்டப்பும் மேட்ச் ஆகும்.
இல்லை, தனுஷ் ஒரு அற்புதமான நடிகருங்க. அவர் ஒரு அற்புதமான நடிகர் எப்போ கண்டுச்சா பாலு மகேந்திராவினுடைய ஒரு படத்தில் நடித்தார். பாலு மகேந்திராவே மிரண்ட நல்ல நடிகர். எப்படி ஏன்னா மகேந்திரன் பாலு மகேந்திராவுக்கு ரஜினியை ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி இவர் ஒரு நல்ல நடிகர்.
இல்லை இவர் என்னென்னா ஒரு தண்ணி மாதிரி, நீங்கள் எந்த பாத்திரத்தில் ஊற்றினாலும் கரெக்டாக போய் உட்காந்துருவாப்புல. இப்போ அந்த அந்த போஸ்ட் பார்த்தப்ப நினச்சேன், டேய் அந்த அப்படியே இருக்கான் மனுஷன், அந்த மாதிரி அந்த கேரக்டர் இதாக இருக்கார். ஆனால் அந்த டிரான்ஸ்மிஷன் இருக்கு இல்லையா, ilayaraja ஒரு காலத்தில் வந்து பேண்ட் ஷர்ட் போட்டு பெரிய பெல்ட் போட்டு பெரிய காலர்லாம் வச்சு அந்த மாதிரியான அந்த ஸ்டைலில் இருந்தார். அந்த ஸ்டைலில் இருந்து அப்படியே என்ன பண்ணுறாருன்னா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டைக்கு மாறுறாரு. அப்புறம் முடியை வந்து ஷார்ட்டாக கட் பண்ணுறாரு. அந்த முடி வந்து அப்படியே ஒயிட்டாக மாறுது. பல டிரான்ஸ்மிஷன் இருக்குது. இதெல்லாம் தனுஷ் எப்படி பண்ண போகிறான்னு யோசிச்சு பார்த்தேன். அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது.
தனுஷ் எப்படி பண்ண போறாரு நீங்க யோசிக்கிறீங்க, அருண் மாதேஷ் என்னென்னலாம் பண்ண போறாரோ அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, நம்ம ஒருத்தருடைய இப்போ கேப்டன் மில்லர்னு ஒரு படம் எடுத்தார். கேப்டன் மில்லர் படத்தை எடுத்தோன்னா அவர் துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டே இருந்தாரா, அந்த கதைக்கு தேவை இருக்குங்கிறதுனால அவர் அந்த அந்த மாதிரியான ஒரு கதை எடுத்தார். அதுவே ஒரு பீரியட் ஃபிலிம் தானே.
ம்
இப்போ இந்த ilayaraja கதைகள் வந்து எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுல இருந்து ஆரம்பிக்கிற கதையாக இருக்கும் மேக்ஸிமம். அன்னக்கிளிருந்து ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அன்னக்கிளிக்கு முன்னாடி இருந்து ஆரம்பித்தா தான் இளையராஜாவுடைய ஒரிஜினலான அந்த உயிர் இருக்கும் கதையில். இவங்க அதை செய்யணும். அவர் பாவலர் பிரதர்ஸ்,
பாவலரு வரதராஜன் அதுல இருந்து ஆரம்பிக்கணும்.
அதாவது மாட்டு வண்டியில் காங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு போறதுல இருந்து ஆரம்பிக்கணும்.
அதை ilayaraja ஒத்துக்குவாரா?
அதைத்தான் இப்போ சந்தேகம்.
கம்யூனிஸ்ட் கட்சி எங்களுக்கு துரோகம் செஞ்சிருச்சுல சொல்றாங்க அண்ணனும் தம்பியும்.
அதை ஒத்துக்குருவாங்களான்னு தெரியலையே.
இந்த மாயாண்டி பாரதின்னு ஒருத்தர் சாதி வெறியோட எங்களை செயல்பட்டார் மதுரையில், கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸில் கூட எங்களுக்கு இடம் தரல அப்படின்னு பாரதிய ஜனதா ஆஃபீஸில் வச்சு கங்கை அமரன் எனக்கே பேட்டி கொடுத்தார்.
தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அறுபது எழுபது வயசுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் இன்னும் அந்த கதையை சொல்லுவாங்க. ஒரு மாட்டு வண்டியில் குழாயை கட்டிக்கிட்டு ஆண் குரலில் வந்து பாவலர் வரதராஜன் பாடுவார், பெண் குரலில் வந்து இவர் பாடுவார், ilayaraja பாடுவார். ஒத்த ரூபாய் வேணாம், உப்புமா காப்பி வேணாம், ஓட்டு போடுற பெண்ணு மாட்டு மேலே குத்து, கம்யூனிஸ்டுகளுக்கு பிரச்சாரம் பண்ணவர்.
ஆமாம் ஆமாம், காங்கிரஸுக்கு எதிராக கம்யூனிஸ்டுக்கு பிரச்சாரம்.
தமிழ்நாடு மட்டும் கிடையாது, அண்மை பீர்மேடு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு முக்கிய காரணம் பாவலர் வரதராஜன்றாங்க.
கேரளா கேரளா
பாவலர் வரதராஜன் எழுச்சியான ஒரு பாடகர். அங்கிருந்து தொடங்கணும் கதை. அதுதான் சரியான ஒரு ஒரு பதிவாக இருக்கும்.
இது உண்மையிலே நீங்க சொல்லக்கூடிய போர்க்களம் தான். அருவாள் சுத்திலுங்கிற போர்க்களத்திலிருந்து தொடங்கினது இது இசைக்களம். ஆனா இவர் வந்து எப்படி கொண்டு போக போறாரு தெரியலையே.
எப்படி கொண்டு போறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் பதிவு பண்ணாதான் அது உயிருள்ள ஒரு ஒரு பயோபிக்காக இருக்கும். ஆனால் இவங்க என்ன செய்ய போறாங்க, ilayaraja அதெல்லாம் கட் பண்ணிட்டு திருக்குறளுக்கு முன்னுரை எழுதுற மாதிரி எழுதா எழுதிட போறாரா,
திருவாசகத்திலிருந்து ஆரம்பிங்க, ஜனம் நீ ஜனம் நீ, அதுல இருந்து ஆரம்பிங்க.
அதுல இருந்து ஆரம்பிங்கன்னு சொன்னா
அதுல இருந்து ஆரம்பிச்சு மோடி கிட்ட எம்பி பதவி வாங்கினதோட முடிச்சிட போறாங்களான்னு.
முடிச்சிட போறாங்கன்னு தெரியல. ஆனா உண்மையான பயோபிக்கா இருந்தா அங்கிருந்து ஆரம்பிச்சா தான் அது நம்ம நம்ம நான் இந்த சொன்ன வார்த்தையிலே விஷுவலாக இங்கே பார்க்குறப்ப யோசிச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு மாட்டு வண்டியில் ஒரு பாடு பாட்டிக்கிட்டு, ஒரு மைக்கு கட்டிக்கிட்டு, பெண் குரலில் பாடிக்கிட்டு, மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு, கேரளாவில் போய் எஸ்டேட்டுகளில் தங்கிட்டு, விடிய காலம் எந்திரிச்சு அந்த மக்களோட உட்காந்து ஒரு திண்ணையில் உட்காந்து எழுச்சி பாடல் பாடிக்கிட்டு ஹார்மோனியம் வாசிச்சுக்கிட்டு அந்த காலகட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதான் ஒரு கனவுகளோடு வாழ்ந்த காலகட்டங்கள். அதை அவங்க பதிவு பண்ண போகிறாங்களான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அது ஆஃப் வேலேருந்து சென்னைக்கு வந்த பிறகு இருந்து கதையை தொடங்க போகிறாங்களா மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்த படத்தின் அந்த போஸ்டரை வச்சு பார்க்குறப்ப சென்னையிலிருந்து தான் அவருடைய கதை தொடங்கும்.
ஆமா, ஒரு சின்ன வாய்ஸ் ஓவரில் முடிச்சிருவாங்களோ, அதை வாய்ஸ் ஓவரில் முடிச்சுட்டு அப்படி ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி அந்த போஸ்டில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க, வர்றப்ப அவங்க பாஸ்கர், ilayaraja, கங்கை அமரன் இந்த மூணு பேர் வர்றப்ப மூணு பேருடைய ஃபோட்டோ வந்துருக்கணும் இல்லையா?
ம் ஆமாம்,
இப்போ வந்து சென்ட்ரல்லையோ எக்மோர்லையோ எங்கேயோ இறங்கிட்டாங்க. இறங்குனப்ப இந்த மூணு பேருடைய ஃபோட்டோ இருந்திருக்கணும், அதுவும் அதில் இல்லை. அப்போ இது இவருடைய புகழ் பாடக்கூடிய ஒரு படமாக இருக்குமே ஒழிய இவருடைய உண்மையான வாழ்க்கை வரலாறை சொல்லக்கூடிய ஒரு படமாக சந்தேகம் வருது.
அப்படி ஒரு சந்தேகம் வருது.
அதற்கு சொல்கிறத அப்படியே செய்யக்கூடிய ஒரு வேலையை எதுவுமே பெருசாக அவரை பற்றின விஷயங்கள் தெரியாத ஒரு arunmaatheswaran மாதிரியான ஆட்களை கூட வச்சுக்கிட்டு பண்ணுறாங்களோங்கிற ஒரு சந்தேகம் வருது.
ஒரு ஒரு bharathiraja இருந்திருந்தா நமக்கெல்லாம் பிரமிப்பாக இருந்திருக்கும்.
bharathiraja இருந்தால் கண்டிப்பாக அவர் அங்கேருந்து ஆரம்பிச்சிருப்பார் கதையை.
ஆமா, ஏ அல்லிநகரம் தெரியும்டா, அந்த கிளாஸ் ரோடுல we will we will run யா.
அப்படின்னு அங்கேருந்து வச்சிருப்பார். ஏய் அங்கே வைக்கிறேன்டா சாட், நீ அங்கேருந்து இங்கே வர்ற,
டேய் உங்க அம்மா என்னை திட்டாங்களடா, சாப்பிட்டோமா இல்லையா?
நம்மெல்லாம் ஒன்றும் சாப்பிட்டோமா இல்லையா ஐடா அந்த காட்சியை பாரு.
அடா.
ஆனால் அது அவர் உடல்நிலை சரியில்லாமல் போச்சு, பண்ண முடியாது.
ம் ஆமாம், அவரால் இப்போ பண்ண முடியாது.
அந்த மாதிரி ஒரு ஆள் இப்போ பண்ணியிருக்கணும், அந்த ஆர் செல்வராஜ் மாதிரி.
வாசுதேவ மேனன்னா இன்ட்ரோல் வரையுமே வாய்ஸ் ஓவரோடய முடிச்சிருப்பாரு வாசுதேவன்.
அப்ப
எஸ், அன்னைக்கு நான் அதை பார்த்துருக்க கூடாது அப்படின்னு அப்படியே முடிச்சிருப்பாரு.
படம் முழுக்க வாய்ஸ் வரல முடிச்சிருப்பார். அதில் அவரும் ஒரு பெரிய ilayarajaவுடைய ரசிகர் தான்.
எங்கடா படம், அதான் வாய்ஸ் ஓவர்ல. ஆமா ஆமா, நீதானே என் பொன் வசந்தத்தில் அந்த டச் நமக்கு நல்லா தெரியும்.
ஆனால் இது ஆமாம், அவர் ilayaraja ரசிகர் தான். தனுஷ் இளையராஜாவுடைய மிகப்பெரிய தீவிரமான ஒரு வெறியர்னு சொல்லலாம். அடிக்கடி கா காரில் போகிறப்ப ilayaraja படம் இப்போ வரைக்கும் கேட்டுட்டே போகிறாரு. அந்த மாதிரி இளையராஜாவுடைய பெரிய ரசிகர். கம்போசிங் உட்கார்றப்ப ilayaraja பாட ரெஃபரன்ஸ் இப்போ வரைக்கும் சொல்கிறாராம், இந்த மாதிரியான ஒரு பாட்டு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனில் தான் இந்த படத்தை பண்ணுறாரு. ஆனால் அது முழு வடிவமாக முழு கதையாக வருமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. அருண் மாதேஸ்வரனை இப்போ எல்லாரும் சமூக வலைத்தளங்களில் அவர் பண்ணுவாரா வைக்க மாட்டாருன்னு அவர் நிறையா ஒரு சீண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அருண் மாதேஸ்வரன் இப்படி இருக்கட்டும்ன்றதுக்காக தான் அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்களோன்ற ஒரு சந்தேகம் வருது.
கண்டிப்பாக அதுக்கு என்ன பின்னணியாக இருக்கும்? ஏன்னா ilayaraja வரலாறை விட ilayaraja புகழ்பாடும் வரலாறாக இருக்குமோ, இல்லை ilayaraja சொல்கிற மாதிரி கேட்குற ஆள் வேணுமோ அப்படிங்கிற மாதிரியான விஷயமா இருக்குமோன்னு சந்தேகத்தை வைக்கிறீங்க.
என்ன இப்போ ரெண்டு ரெண்டு பேரை முதல்ல சூஸ் பண்ணாங்க, மாரி செல்வராஜும் அருண் மாதேஸ்வரனும். maariselvaraj ஒரு சிட்டிங் உட்காந்தார், யார் கூட? ilayaraja கூட உட்காந்து அந்த கதையை பற்றி ஒரு டிஸ்கஷன் போச்சு. அதுக்கு பிறகு அவர் வெளியே வந்துட்டார். அதுக்கு பிறகு அருண் மாதேஸ்வரன் போகிறார். அருண் மாதேஸ்வரன் ஓகே பண்ணிட்டாங்க. அப்போ கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் சொல்கிறத அப்படியே செய்யக்கூடிய வேலையை maariselvaraj பண்ண மாட்டார். அவர் கதையை வந்து பண்ணைப்புறத்தில் கம்யூனிஸ்ட் பாட்டில் இருந்து ஆரம்பிப்பார். ஆனால் arunmaatheswaran இங்கே என்ன சொன்னாலும் தெரியும், ஏன்னா அவருக்கு தெரியாது.
இல்லை, அதான் ரொம்ப ஒரு முக்கியமான அரசியலை பேசியிருக்கீங்க. எல்லா விஷயத்துலையும் அழகியல் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் அரசியலும் இருக்குது. அது மாதிரி இளையராஜாவினுடைய இன்றைய அழகியல் இசைக்கு முன்னாடி அவருடைய அரசியல் ஒன்று இருக்குது. இன்றைக்கி அவர் பேசுகிறதும் அரசியல் தான், அவங்க அண்ணன் பேசுனதும் அரசியல் தான். இதில் எதை அவர் தூக்கி பேச போகிறார், எதை தூக்கி இறக்கின்ல, நீ சொன்ன மாதிரி உண்மையை அப்படியே காண்பித்தால் போதும், இது எப்பேற்பட்ட வரலாறாக வரப்போகிறது அப்படிங்கிறது அவர் போஸ்டர்லேயே ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. பார்ப்போம். நம்ம இங்கே வைக்கின்ற எதிர்மறை விமர்சனங்களாம் அடித்து நொறுக்கி உண்மையிலே அந்த இசை பேரரசனை கொண்டாடுகின்ற ஒரு திரைப்படமாக வந்தால் நீங்களும் சரி நாங்களும் தமிழ்நாடும் மகிழ்ச்சி கொள்வோம் அப்படின்னே பார்க்கலாம். அவங்க நேரத்தை ஒதுக்கி இந்த இசையரசன் இசையரசனை இயக்கப் போகிற அந்த தன்மை இதை எப்படி பார்க்கணுங்கிறத ஒரு பதட்டத்துடனும் ஒரு ஆர்வத்துடனும் அதே சமயம் ஒரு இசை ஆர்வலராகவும் உங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டீங்க. கண்ணன்.